Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். பாக்கியம் வந்து பிச்சு உதறிட்டாங்க. வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். எசக்கி நீ வருவியா மாட்டியா? முத்துப்பாண்டி உனக்காக காத்துட்டு இருப்பான்ல. அத்தை நீ தெரிஞ்சு சொல்கிறியா தெரியாமல் சொல்கிறியா எனக்கு சத்தியமாக வந்து புரிய மாட்டேங்குது. இப்படியெல்லாம் பேசி என் மனசை வந்து கஷ்டப்படுத்தாத. நிச்சயம் அந்த இடத்துல வந்து ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருந்தா என்ன ஆகுறது? நான் எப்படி அந்த வீட்டுக்கு வந்து வர முடியும்? வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏண்டி அத்தை நான் கூப்பிட்றேன், என்ன நம்பி அந்த வீட்டுக்கு வரமாட்டியான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம பாக்கியம் வந்து பேசுகிறாங்க. கண்டிப்பாக வர முடியாதுன்னு சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிற. உடனே வந்து சண்முகம் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க நம்ம எசக்கி. இத்தனை நேரம் வந்து நீ என்ன புரிஞ்சிட்டு இருந்தேன்னு தெரியல அத்தை. ஆனால் நான் இந்த வாட்டி எந்த முடிவும் எடுக்கிறதா இல்லை. ஒரு வாட்டி எங்கள் அண்ணனுக்கு எதிராக எடுத்ததுட்டு நான் பட்ட கஷ்டம் இருக்கே அது போதும். இந்த வாட்டி எங்கள் அண்ணன் என்ன சொல்லுதோ அதான் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. போதுமா, என் தங்கச்சி உங்கள் வீட்டில் இருந்து கஷ்டப்பட்ட வரைக்கும் போதும், அப்புறமேட்டு பார்த்துக்கிறேன். முத்துப்பாண்டி வரதான் போகிறான். அவள் பேசும்போது நீங்கள்லாம் எங்கே கொண்டு போய் உங்கள் மூஞ்சி வச்சுக்கிறீங்கன்னு நானும் கேட்குறேன். அப்போ நீ வருவல்ல, அப்போ நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்னு சொல்லிட்டு பாக்கியம் மாட்டுக்கும் வாடா சிவபாலா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னது இன்னமும் பாக்கியத்தை காணுமே, அந்த வீட்டில் அப்படி என்னதான் நடக்குது? ஏதாவது ஒரு பஞ்சாயத்துனா பரவாயில்ல, வரிசையாக அந்த வீட்டில் பஞ்சாயத்தாக தானடா தம்பி வந்துக்கிட்டு இருக்கோம், அதனால் எல்லாத்தையும் வந்து பேசிட்டு வரட்டும், இன்றைக்கி நம்ம உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டியனும் பாண்டியம்மாவும். அப்போன்னு பார்த்து அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. ஏய் எங்கடி போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எசக்கியை வந்து கூட்டிகிட்டு வரதாக சொல்லிட்டு தானே போனேன். எசக்கியோட வந்திருந்தா நான் எதுவும் பேசியிருக்க மாட்டேன். இப்போ எசக்கி இல்லை. அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன இந்த வீட்டில் வந்து வேலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சவுந்தரபாண்டி தேவையில்லாமல் பர்ஃபார்ம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, எங்கள் அம்மாவே எதிர்த்து கேள்வி கேட்பியா? டேய் உனக்கும் சேர்த்து தாண்டா கேட்குறேன், என்னையே வந்து எதிர்த்து வரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சிவபாலனை வந்து அடிக்கலான்னு வராங்க. சவுந்தரபாண்டி நம்ம பாக்கியம் வந்து மாதம் வந்து தடுக்கிறாங்க. தோளுக்கு மேலே வளர்ந்த பையனை அடிக்கக்கூடாது, பார்த்துக்கங்க, எல்லாமே வந்து சரிப்பட்டு வராது. டேய் இந்த மனுஷங்கிட்ட மல்லு கட்டுறதை விட்டா நமக்கு வேறு வேலையே இல்லையா? உனக்கு கிளாஸுக்கு போகணும்ல, டைம் ஆகுதுல்ல, போய் பொழப்ப பாடுறா அப்படின்னு சொன்னோன்னே வந்து நோட்டு புக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு மாதம் வந்து போகிறாங்க. நம்ம சிவபாலன் என்னடி நினச்சிட்டு இருக்க, உங்களுக்கு என்னை கண்டா வந்து கடைசியில் வந்து உங்களுக்கு இலக்காரமாக போச்சு இல்லை, நான் இங்கே அப்படி நினச்சோம், நீங்கள் தான் வந்து தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாக்கியம் வந்து மாஸ் பண்ணுறாங்க. என்னை பேச வைக்காதீங்க, இது என்னோட வீடு. ஓ இது உன்னோட வீடா? சவுந்தரபாண்டி வந்து வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. இந்த வார்த்தையை வந்து கேட்டோன்னே, தம்பி பாத்தியாடா தம்பி, உன் வீட்டில் நீ கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து கட்டின வீடு அவங்க இஷ்டத்துக்கு வந்து வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்காங்க, உனக்கு மதிப்பு மரியாதையும் இல்லை, மரியாதையாக சொல்கிறேன் வெளியில் வந்து போயிடு, இல்லைன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல நைட் ஆகிடுது. அது வரைக்கும் சிவபாலன் வந்து படிச்சிட்டு இருக்காங்க போல இருக்குது கிளாஸில். நம்ம ரத்னா வந்து இட்லி குத்திக்கிட்டு இருக்காங்க. செல்லக்கனி வந்து பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. நம்ம பரணி மாட்டுக்கு அந்த இடத்துக்கு வராங்க. ஏண்டா புரிஞ்சிக்கவே மாட்டாளடா உன் தங்கச்சி அப்படின்னு யோசிச்சிட்டே வந்து அப்படியே ரூம்குள்ளே வந்து வராங்க. கிச்சனுக்குள்ளே என்ன ரத்னா அதுக்குள்ளே வந்து சமைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, எனக்காக யாரும் வந்து எதுவும் பேச தேவையில்ல, இது ஒன்றும் பழைய வீடு கிடையாது, உன் பேச்செல்லாம் கேட்கணுன்னு. இது என் அண்ணன் வீடு ஆயிடுச்சு, எனக்கும் வெங்கடேஷுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஆயிடும். அதுக்கப்புறமேட்டுக்கு இது என் வீடு, உன்னை விட எனக்கு தான் இந்த வீட்டில் உரிமை ஜாஸ்திங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஏய் கொஞ்சம் கூட உனக்கு புரிஞ்சுக்க தெரியாதா, நீ எல்லாம் எப்படி அவ்வளோ பெரிய இடத்துல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்கணும்னு தோணுது நம்ம பரணிக்கு. இருப்பினும் வந்து கேட்காம, உனக்கு நான் பேசுறது புரியவே இல்லையா, உனக்கு எதிராக வந்து காய் நவுத்துறேன்னு யாரோ சொன்னத விஷயத்தெல்லாம் வந்து நம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, யாரோ சொன்ன விஷயத்தெல்லாம் இல்லை, நான் வீட்டுக்கு வரப்போ வந்து நீ எதுக்காக எனக்கு நகை வாங்கி கொடுத்த, நீ தானே கேட்ட, கடன் வாங்கி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு தானே சொன்னேன், புரிஞ்சுக்க மாட்டியா? உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு, இப்போதைக்கு நீ என்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, உன்னோட நடிப்பெல்லாம் எங்கள் அண்ணன்கிட்ட வச்சுக்க, என்கிட்ட காட்டணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்ன நீ இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, சரி விடு பார்த்துக்கலாம், சில பேருக்கு பட்டாதான் தெரியும்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பரணி மட்டும் யோசிச்சுட்டே இருக்காங்க. சிவபாலன் மட்டும் மாதம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. அம்மா என்னம்மா நீ போனதுலேருந்து நான் வீட்டு வாசலில் தான்ப்பா நிற்கிறேன். என்னது அவ்வளோ நேரமா, நீ மாட்டுக்கும் மாமா வீட்டுக்கு போயிருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம சிவபாலன். நான் எப்படி இருந்தாலும் இந்த வீட்டில் தான்டா இருப்பேன் அம்மா, ரொம்பவே தப்புமா அப்படின்னு சொல்லும்போது, டேய் சிவபாலா உனக்கும் இந்த வீட்டில் வந்து இடம் இல்லைடா, மரியாதையாக வந்து வெளியில் போடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. இவ்வளோ நேரம்னா கதவை தட்டி நீ வந்த, தேவையெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணாத, எனக்கு வேணும்னா எப்படி இந்த வீட்டுக்குள்ளே வரணும்னு தெரியும், எனக்கு வேணான்னா இந்த வீடு இல்லாமல் எங்களால் இருக்கவும் முடியும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க சிவபாலன் அந்த இடத்துல. டேய் போடா மரியாதையா, என் வீட்டில் உங்களுக்கு என்னடா வேலை, திங்கிறது தூங்குறது எல்லாம் என் வீட்டில், ஆனால் எனக்கு மரியாதையை தர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து சவுந்தரபாண்டி எப்போதும் போல் திட்டிகிட்டு இருக்காங்க. அம்மா வாமா, இந்த மனுஷங்கிட்ட பேசுறதெல்லாம் நமக்கு என்ன தேவையா, நம்ம மாட்டுக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாக்கியத்தை வந்து கூப்பிட்றாங்க நம்ம சிவபாலன். என்னால் முடியாதுடா, எனக்கு என்ன ஆனாலும் இது என் வீடுடா, என் வீட்டை வந்து விட்டுட்டு என்னாலலாம் வர முடியாது. இப்போ காலையில் எஸ்கே கூப்பிட்டேன், அவள் வந்தாளா, அதே மாதிரி தான்டா எனக்கு இந்த வீடு, நான் கூப்பிட்டா உனக்கு காதிலேயே விழுவாது, இதுவே பரணி முத்துப்பாண்டி கூப்பிட்டா உனக்கு தெரியும், எனக்கு கொடுக்குற மரியாதை அவ்வளோதானா? சரி சொல்கிறவங்க சொன்னால் நீ கண்டிப்பாக வருவ, இப்பயே வந்து அக்காவையும் மாமாவையும் நான் கூட்டிகிட்டு வரதான் போகிறேன். டேய் போடா போடா, யார் வந்தாலும் என் முடிவை யாராலையும் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. ஒரு பக்கம் பரணி வந்து தூங்கலான் இருக்காங்க. சண்முகம் வந்து பேசி மன்னிப்பு கேட்கலான் இருக்காங்க. என்னப்பா மன்னிப்பு கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம பரணி. எதுக்குன்னு உனக்கு தெரியாதா? நீ எந்த விஷயத்துல தான் வந்து தப்பு பண்ணல, எல்லாத்தையும் வந்து நீ தானே வந்து உன் குடும்பத்துக்காக தான் முடிவெடுப்ப. எங்கள் அம்மா கூப்பிட்டாங்கன்னா எசைக்கே வந்து அமுச்சிக்க வேண்டியதானே, உனக்கு அதெல்லாம் சொன்னால் புரியாது.
ஆமாண்டா முத்துப்பாண்டி இப்போ வந்து என்னை கூப்பிட்டான்னு வச்சுக்கிங்க, நான் வந்து அவன் வீட்டுக்கு போக வேண்டிதான். ஏன்னா நீ வந்து உன் தங்கச்சியை கூட்டிகிட்டு போகிற மாதிரி எங்கள் அண்ணன் என்னை கூட்டிகிட்டு போகிறான், கரெக்டு தானே? நான் ஒன்றும் வெங்கடேஷ் மாதிரி கிடையாது, எது சரி எது தப்புன்னு புரிஞ்சுக்காமல் இருக்கிறதுக்கு. தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாத. என்னையும் வெங்கடேஷையும் வந்து சரிசமமாக பார்க்குறியா, இல்லை உங்கள் மாமாவையும் சவுந்தரபாண்டியனும் வந்து சரிசமமாக பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆனால் என்ன சொல்கிற, சண்முகமாக இருக்கிற நீ கூப்பிட்டா உன் தங்கச்சி வந்து வீட்டுக்கு வந்துடுறான், அங்கே பிரச்சனை தான் இருக்குது, எந்த வீட்டில் தான் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கள் அம்மாவும் சிவபாலனும் அங்கே தானே இருக்காங்க, பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சுருவாங்களே அப்படின்னு சொல்லும்போது சிவபாலன் வந்து வேக வேகமாக வந்து கதவை வந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வீரா மட்டும் அப்படியே வந்து எந்திரிக்கிறாங்க. வீரலட்சுமி ஏன் சொன்ன வந்து அப்படியே கேஷுவலாக என்னது சிவபாலன் வாய்ஸ் கேட்குற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கதவை வந்து திறக்கிறாங்க. என்னடா ஆச்சு, வீட்டில் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஹாலில் வந்து எல்லாரும் முன்னாடி பேசுகிறாங்க. அக்காவும் மாமாவும் எங்கன்னொன்னே என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி வைகுண்டம் வந்து கேட்டோன்னே, அக்கா மாமா வந்துட்டு மாமா அப்படின்னு சொன்னோன்னே, டே சண்முகம் வாடா வெளியே வாடா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ரெண்டு பேரும் வெளியில் வந்து வராங்க. என்ன ஆச்சு, வீட்டில் அவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து பாக்கியத்தை வீட்டுக்கு வாசலில் வந்து நிற்க வச்சிருக்காங்கங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி வைக்கிறாங்க. ஏய் தங்கச்சியை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல கையோட உங்கள் அம்மாவை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வைகுண்டம் வந்து கேட்குறாங்க. சொல்லியிருக்கலாமாமா, ஆனால் உங்கள் தங்கச்சி தான் வந்து திமிரு பிடிச்சவங்களாச்சே, நான் சொன்னால் கேட்பாங்களா, அவங்க சுத்தமாக வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. பரணியும் சண்முகமும் சொன்னால் கேட்பாங்க, என்ன பண்ணுறது, நான் எவ்வளோ வாட்டி சொல்லி பார்த்துட்டேன், எங்கள் அப்பா கூட சண்டைக்குன்னு போயிட்டேன், ஆனால் எதுவாக இருந்தாலும் வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க என் பேச்சேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பரணி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம், போய் எங்கள் அம்மாவை வந்து கூட்டிகிட்டு வந்துடலாம் வா பரணிங்கிற மாதிரி சிவபாலன் வந்து பேசுகிறாங்க. சரி ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுப்போண்டா அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல.